தமிழ்நாட்டின் அரசியலும் சீமானின் அசைவுகளும் இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையாக தமிழ்நாட்டில் தற்பொழுது இன்றைய காலகட்டத்தில் இருந்து வருகின்ற கட்சி என்றால் அது செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்றே கூறலாம். எதிரிகளும் தமிழின துரோகிகளும் தொடர்ச்சியாக ஒரு கட்சியை எதிர்த்து வருகிறார்கள் என்றால், எந்த விதமான சமரசத்திற்கும் நாம் தமிழர் கட்சி செல்லவில்லை என்றால், அவர்களுடைய எதிர்ப்பு இன்னமும் பலமாகிறது என்றால் அது ஒரே கட்சிதான், அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த விதமான காசு பணத்திற்கும் ஒரு சீட்டு இரண்டு சீட்டிற்கும் செல்லக்கூடிய கட்சியை ஒட்டுமொத்தமாக அடகு வைக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை உடைத்து சுக்குநூறாக்கக்கூடிய செயலை கடந்த 14 ஆண்டுகளாக நடைபெற்ற எல்லா தேர்தலிலும் எதையும் செய்யாமல் இன்னமும் துணிவாக இன்னமும் புத்துணர்ச்சியோடு தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் தனித்தே பயணிக்கக்கூடிய பெரும் ஆற்றலாக தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் இருக்கின்றார்கள். சீமானின் ஒவ்வொரு செயலும் அனைத்து எதிரிகளாலும் எதிர்த்தரப்பாலும் கவனிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு வார்த்தையும் அனைவரும் எடுத்து பேசக்கூடிய அளவிற்கு வளர்ந்து நிற்கின்றது. செந்தமிழன் சீமான் என்ற தனித்த ஒரு மனிதர் ராமநாதபுரத்திலிருந்து தமிழ்நாட்டின் உச்சத்தில் அரசியல் கட்சியில் அமர்ந்திருக்கின்றார் என்றால் யாராலும் நம்ப முடியாது. நிச்சயமாக உலகில் அனைத்து தமிழ் மக்களுக்கும் தற்பொழுது செந்தமிழன் சீமான் என்பவர்தான் தமிழர்களின் முகமாக தெரிகின்றார்கள். மேலும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நாளைய தமிழர்களின் எதிர்காலத்திற்காகவும் நீருக்காகவும் மழைக்காகவும் மேலும் இயற்கை வளங்களுக்காகவும் கடலுக்காகவும் மண்ணுக்காகவும் விவசாயத்திற்காகவும் விவசாயிகளுக்காகவும் ஆணுக்காகவும் பெண்ணுக்காகவும் மாணவனுக்காகவும் மாணவிகளுக்காகவும் எதிர்கால தலைமுறையினரின் கல்விக்காகவும் இப்பொழுது வரை 14 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே தனித்த பெரும் ஆற்றல் என்றால் அது செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மக்களுக்காக மட்டுமே நாங்கள் களத்தில் நிற்கின்றோம். அந்த ஒரு திருப்தி எங்களுக்கு போதுமானது. நாங்கள் இறுதி வரை மக்களுக்காக களத்தில் நின்றுவிட்டு சென்றிருக்கின்றோம் என்ற வரலாறு எங்களை பேசும் என்று செந்தமிழன் சீமான் மேடைதோறும் முழங்குவது நமக்கு ஞாபகம் வர வேண்டும். செந்தமிழன் சீமானின் நோக்கம் மிக தெளிவானது. தமிழரை தமிழர்தான் ஆள வேண்டும் என்ற நோக்கம். அந்த நோக்கத்தின்பால் ஈர்க்கப்பட்ட பல லட்ச இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்றார்கள். இளைஞர்களை அதிகமாக ஈர்க்கும் நாம் தமிழர் கட்சி என்பதாலேயே நாம் தமிழர் கட்சி எதிர்தரப்பால் எப்பொழுதுமே விமர்சனத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. சாதி பார்த்து நீ போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்று செந்தமிழன் சீமானை தவிர்த்து தமிழ் மண்ணில் ஒரு தலைவன் கூட இதுவரை சொன்னது கிடையாது. அதை சொன்னவர், அதை செய்து காட்டியவர், எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாததை அனைத்து இடங்களிலும் அனைத்து சமூகத்தினரையும் நிறுத்தி சாதித்து காட்டியவர் செந்தமிழன் சீமான். இதனால் செந்தமிழன் சீமானை தங்களுடைய வாழ்நாள் எடுத்துக்காட்டாக பல லட்ச இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு புரட்சியாளர் நாம் வாழும் பொழுது இந்த காலத்தில் இருக்கின்றார் என்றால் அது சீமான் மட்டும்தான். நிச்சயமாக அவர்களுடைய சிந்தனை நிறைவேற இந்த காணொளி வாயிலாக வாழ்த்துக்களை கூறி, நிச்சயமாக சீமானின் படை தமிழ்நாட்டை ஆளும் என்ற உண்மையையும் கூறி, வருகின்ற 2026 தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் நாம் தமிழர் கட்சியினாலும் செந்தமிழன் சீமானாலும் நடக்கும் என்பதை கூறி மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.